குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சோபகிருத வருடம் மாசி மாதம் 24ஆம் தேதி 7/3/2024 வியாழக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு, பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், இந்த விவரங்களையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் மதியம் 1:02 வரை. இன்றைய திதி துவாதசி திதி நள்ளிரவு 1:20 வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம் மதியம் 2:51 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வரியான் நாமயோகம் காலை 8:23 வரை. இன்றைய சுப நேரங்கள் வியாழக்கிழமையாகிய இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை, 8 மணி முதல் இரவு 9 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான ஒரு கோச்சார நிலை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, மகர ராசியில் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், கும்பராசியில் புதன், சூரியன், ராகு, மீன ராசியில் புதன், சூரியன், சனி பகவான், மீன ராசியில் ராகு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேசராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், திட்டங்கள் எல்லாமே சிறப்பாக லாபத்துடன் நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சற்று போராட்டம் உங்களுக்கு கீழுள்ள வேலையாட்கள் மூலமாக வரும். அதையெல்லாம் சமாளித்து மேலே வந்துடுவீங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுடைய திட்டம் வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கின்று உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் சான்றோர்கள் மத்தியில் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான சூழல் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய சுயதிறனை பயன்படுத்தி உங்களுக்கான காரியங்களை மிக எளிதாக உங்களுக்கு சாதகமாக முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொட்ட காரியம் துலங்கும், எடுத்த விஷயங்களை ஜெயத்துடன் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு இருந்த அழுத்தங்கள் இனிமேல் இல்லை. இன்று உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு முயற்சி, முயற்சி, முயற்சி. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சுய முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். பதட்டம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த காரியம் கீழ் போவதில்லை அப்படிங்கிறத முழுமையாக உணர்ந்து முயற்சி தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு ஆயுதம்.
முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிறத ஆணித்தனமாக நம்பி சில காரியங்களில் ஈடுபடுவீங்க. அந்த காரியம் உங்களுக்கு நல்லதொரு பெயரையும் புகழையும் அந்தஸ்தையும் வளர்ச்சியும் தந்தே தீரும். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கடகராசி. கடகராசி இன்னைக்கு பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை உங்களுடைய பேச்சில் பயன்படுத்தி குடும்பத்துக்குள்ளே சில குழப்பங்களை வர வைக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. எதிர்பாராத விதத்தில் பொருளாதார நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதாவது உங்கள் கையிருப்பு பணத்தை வேற ஒருத்தர் ஆட்டை போட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. நம்ம மேலே அதீதமான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அந்த நம்பிக்கையை மோசடி செய்யக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அப்போ யாரையும் இந்த காலகட்டம் இந்த நாளில் நம்ப வேண்டாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் போதுமானது. தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். அப்படி பேசுனால குடும்பத்துக்குள்ளே சில சில குழப்பங்கள் வருவதற்குண்டான சூழல்களும் இருக்குது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கின்று வியாபாரம் விருத்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். அவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் நீங்கள் ஒத்துக்கிட மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினச்சிட்டு சில விஷயங்களை செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடும். எதிர்பாராத நேரங்களை பயணங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அந்த பயணத்தை விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனைவிக்காக, கூட்டாளிக்காக, வாழ்க்கை துணைக்காக இன்றைய நாளை நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள் அப்படின்னா அதில் மிகையாகாது. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் ஆணவமும் கர்வமும் உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய நடத்தையிலும் எட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, எதிர்பாராத அலைச்சல் வேலையில் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. ஆனால் இந்த காலகட்டம் எதிர்ப்புகளை போராடி ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். எதிர்ப்புகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய நடத்தை செயல்பாடு எல்லாம் இருக்கும். ஆனால் வேலையில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். செய்த வேலையை விட அதற்குண்டான சன்மானம், அதுக்குண்டான பாராட்டுதல், அதுக்குண்டான அங்கீகாரம் அப்படிங்கிறது குறையிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தாய்மாமன் வழி உறவுகள் மூலமாக வீண் விரைய செலவுகளும் அலைச்சலும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு உங்களுடைய மனசு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க லாபத்தை நோக்கி இருக்கும். உங்களுடைய திட்டம் அது போலவே இருக்கும். மனதிற்கு பிடிச்ச மனசு சந்தோஷப்படக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் இன்னைக்கு செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. கண்டிப்பாக அத்தனையும் நீங்கள் செய்து காட்டக்கூடிய ஒரு நாள். மன மகிழ்ச்சியுடன் திருப்தியாக இன்றைய பொழுதுகளையும் வேடிக்கை விளையாட்டு கூத்துகளில் இன்றைய நாளை கழிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக விருட்சக ராசி. விருட்சக ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் ரொம்ப தீர்க்கமாக நேர்த்தியாக இருக்க போகுது. உங்களுடைய திறமை பளிச்சென்று வெளிக்காட்டுவதற்குண்டான சூழ்நிலைகள் அமையும். சகோதர வழி உறவுகள் மூலமாக தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய அமைப்பு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றங்களும் தொழில் மாற்றங்களும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு முயற்சியினுடைய முக்கியத்துவம் முழுமையாக உணரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. எவ்வளவு முயன்றாலும் அது வீண் போகாது, கண்டிப்பாக அதற்கு ஒரு வளர்ச்சி உண்டு அப்படின்னு முழுமையாக நம்புவீங்க. சகோதர வழி உறவுகள் மூலமாக சற்று உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உதவிகள் கேட்காமல் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் செஞ்சுருப்பீங்க, அதன் கைமாறா இன்றைக்கு உங்களுக்கு தேவையான பொழுது தேவையான உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழல் உண்டு. மாற்றம் உங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நல்ல மாற்றத்தை இன்று நீங்கள் உணர்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய புதன், அதாவது பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இன்றைக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு சனி பகவானை பற்றினது தான். பாருங்க, சனி பகவான் வக்ரமாகி ராகு கூட இருக்கிறார், வக்ரமாகி கேது கூட இருக்கார். அப்படிங்கும்போது இங்கே சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் பலமாக இருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய ஜாதகத்தில் சனி ராகு கூடயோ சனி கேது கூடயோ இணைவு பெற்று சனி வக்ரமாக இருந்தால் உள்ளூரில் உங்களால் பெரிய நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் இருக்காது. ஆனால் ஊர் பேர் தெரியாத இடத்துல, வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் உங்களுடைய தொழில் திறமை அவ்வளவு அற்புதமாக வெளிப்படும். ஒரு 30-35 வயசுக்கு மேலே வெளியில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் நல்ல தொழிலை ஷைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சிடும். சனி பகவான் வக்ரமாய் ராகு கேது கூட சேர்றது நல்லது. ராகு கேது வக்ரம் பெற்ற கிரகங்களை பாதிக்காது. அப்போ சனி வக்ரமாகி ராகு கேது கூட இருந்ததுன்னா தொழிலை பெரிய லெவலில் டெவலப் பண்ணி விட்டுரும். கேது கூட சனி இருந்தது அப்படின்னா வக்கீலாக இருக்கவங்க ஜட்ஜ் ஆகிற வரைக்கும், பெரிய ஜட்ஜ் ஆகிற வரைக்கும், கிரிமினல் லாயர் ஆகிற லெவலில் அந்த அந்த ஃபீல்டில் அவங்கள பெரிய புலமை வாய்ந்த ஒரு நபராக மாற்றிவிடும் கேது. அடுத்ததான் பாருங்க மகர ராசிக்கு. மகர ராசி பேச்சில் கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிறது தான் சொல்லுது. தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவதனால குடும்பத்துக்குள்ளே சில சிக்கல்கள் வருவதற்குண்டான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. வெளியில் கொடுத்த பணம் இன்னொருத்தர்கிட்ட இருந்து நம்மளுக்கு வர வேண்டிய பணம் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ரொம்ப நாளாக வராத பணத்தில் ஒரு சிறு தொகை இன்று உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான முயற்சிகள் மட்டும் எடுத்தால் போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு நீங்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் இறுதியில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை சொல்லுது. கண்டிப்பாக பயணம் அப்படிங்கிறது உண்டாகும். பயணத்தை விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு வேலை அப்படிங்கிற விஷயத்தில் எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். எதிர்ப்புகள் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். மறைமுக எதிர்ப்புகளை இளம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். தாய்மாமன் வழி விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். சிலருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும். கை காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை. நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.